நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வாக்கு சேகரிப்பு. அரியலூர் மாவட்டம் இளையூர், வாரியங்காவல், இளமங்கலம், உடையார்பாளையம், மூர்த்தியான், துளாரங்குறிச்சி, சூசியப்பர்பட்டினம், ஜெயங்கொண்டம், ஆயுதகளம், பூவாயிக்குளம், குருவாலப்பர் கோவில், சின்னவளையம், இளைய பெருமாநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜான்சி ராணி திறந்த வேனில் நின்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டுள்ள அனைத்து திட்டங்களும் அப்பகுதி மக்களுக்கு கொண்டு வருவேன். மேலும் இப்பகுதி மக்களுக்கு தேவையான சாலை, குடிநீர், தெருவிளக்கு உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்வேன் என வாக்குறுதியளித்து வாக்கு சேகரித்தார். வாக்கு சேகரிப்பின் போது அக்கட்சியின் மண்டல செயலாளர் நீல மகாலிங்கம், மாவட்ட செயலாளர் பிரபாகரன், தொகுதி செயலாளர் டேவிட், முன்னாள் மாவட்ட தலைவர் எஸ் சரவணன், மாவட்ட மகளிரணி செயலாளர் ஹேமலதா உட்பட கட்சி நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் வேல்முருகன் அரியலூரிலிருந்து தெரிவித்துள்ளார்.